என் ஊரில் ஏவா? அக்கா.
ஏ ஏ அப்பா அம்.
ம்.
ஏ பி.
என்ன 1000 போட்டு வச்சிருக்க?
பி.
10,000.
அப்பா ஏ.
மருத்துவ குழுக்களை அனுப்பியது மத்திய அரசு.
D.
Corona தொற்றை தடுக்க 50 குழுக்களும் தீவிர
D.
G.
A.
A.
M.
M.
G.
G. A.
J.
A.
U.
O.
L.
L.
U.
O.
J.
J.
U.
To.
J.
A.
J.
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 A.
M.
M.
J.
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 L.
அப்பா.
ஆ, சொல்லு.
ஏ.
ஏ.
உ.
பாப்பா, அப்படி இல்லப்பா. A.
A.
B.
B.
C.
D.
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 H. அது மாதிரி தெரியாது, நீ சொல்லு.
அப்பா என்ன?
என்னப்பா? ஐயே. ஏய், நீ சொல்லிக் கொடு, அப்பாவுக்கு சொல்லிக் கொடு, அப்பாவுக்கு சொல்லிக் கொடு.
A.
A.
B.
B.
M.
M.
D.
A.
U.
தப்பு தப்பு சொல்லக்கூடாதுப்பா. தப்பு தப்பு சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லு.
ஏ.
ஏ.
உ.
ஊவா?
ம்.
M.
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 உ.
O.
M.
M.
உ.
O.
J.
ஆ.
J.
ம்.
D.
D.
M.
அப்படி தப்பு தப்பா சொல்லாப்ல. A.
A.
B.
B.
C.
J.
D.
இந்தாயா.
பிச்சைக்காரி மாதிரி இருக்கு.
இப்படியா?
என்ன செஞ்சா? பாத்திரம் விளக்குன யாரு?
நா.
ஆ, நீயா? எப்படி விளக்கணும் பாத்திரம்? ம். வடியல் பண்ணுற. ஆ. ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கு. பாத்திரம் விளக்க ட்ரெஸ் நனைஞ்சு போவாங்களா? ஆ, இந்த பாத்திரத்தை விளக்குறதுக்கு ட்ரெஸ் அப்படிலாம் நனைச்சி, என்ன தண்ணி எவ்வளோ காலி பண்ண? அந்த வாளிபழம் காலியா? அரை வாளி காலியா? எங்க பாரு.
வந்து பாருங்க.
ம், அக்கா பாரு. நியாயம் பண்ணுங்க.
வா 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 வா.
எங்கே வர?
வாளியே காலி.
நான் சொன்னேன்ல வாளிய காலின்னு.
அரைவாளியா எனக்கு தெரியாது. இந்த மாதிரி இடுப்பு வரையும் மாதிரி இங்க பாரு. நெஞ்சு வரையும் அந்த நனைஞ்சிருக்கு. பாரு. ஆ. அது பைத்தியமாக இருக்கு போல. பைத்தியம் பிடிச்ச. பாரு. பாரு, லூசு லூசு மாதிரி பேசுறாரு. பாடி அம்மாடி, கொரோனா ரெண்டாவது கொரோனா வந்திருக்குன்னு அவன் வயிற்று நெருப்படுத்துறாங்க. இது பாரு என்ன அநியாயம் பண்ணுதுன்னு. இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு தண்ணியை ஒரு வாளி தண்ணியை காலி பண்ணியிருக்கு இந்த பிள்ளை.
இட்லி தண்ணி இருக்கு, இட்லி தண்ணி தான் இருக்கு.
ஏ பி ஆ ஓ.